என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 25ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கனவு ஏணி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 28வது அதிகாரம் முதல் 15 வசனங்கள். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். கனவு ஏணி. புயலுக்கு பின் அமைதி தோன்றுவது போல் ஈசாக்கின் குடும்பத்தில் ஆசிர்வாதத்திற்கான ஆள்மாறாட்ட நிகழ்ச்சியினால் தோன்றிய குழப்பமும் கவலையும் மாறி அமைதி ஏற்படுகிறது. ஈசாக்கும் ரெபெக்காளும் ஒருமித்த கருத்துடன் யாக்கோபை அவனுடைய மாமன் வீட்டிற்கு அனுப்புகிறார்கள். ஈசாக்கு மகனை மனப்பூர்வமாய் பலுகவும் பெருகவும் வேண்டும் என்று ஆசிர்வதித்து அனுப்புகிறார். முக்கியமாக ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அருளிய ஆசிர்வாதத்தை யாக்கோபுக்கும் அவனது சந்ததிக்கும் அருள வேண்டும் என்று ஆசிர்வதித்து அனுப்புகிறார். ஏசா இந்த காரியங்களையெல்லாம் கவனித்து தான் பெண் கொண்டதில் தன் பெற்றோருக்கு இருந்த மன வருத்தத்தை புரிந்து கொள்கிறான். கானானிய பெண்கள் கூடாது என்று அவர்கள் நினைத்திருந்ததையும் அதன் கேடுகளையும் புரிந்து கொண்டிருந்திருப்பானானால் ஒருவேளை தன் பெற்றோருக்கு மன நோவு உண்டாக்கும்படி ஏத்திய பெண்களை மனம் முடித்திருக்க மாட்டான். இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் ஒன்றுண்டு. சென்ற தலைமுறையை விட இன்றைய தலைமுறையில் காதல் திருமணங்கள் பெருகி வருகின்றன. காதலிப்பது தவறில்லை என்றாலும் சில வாலிபர்கள் அந்நிய நுகத்தில் பிணைப்பட்டு விடுகின்றனர். அதன் பின் இல்லறத்தில் எண்ணில்லாத சிக்கல்கள் தோன்றி ஆட்டி படைக்கின்றன. இதனை எப்படி தவிர்ப்பது? அந்நிய நுகம் என்பது பிற சமயத்தை சார்ந்தோரை வாழ்க்கை துணையாய் ஏற்றுக்கொள்வதாகும். இது குறித்து வேதம் சொல்வதை நம் பிள்ளைகள் அறியும்படி செய்ய வேண்டும். ஏன் அந்நிய நுகம் கூடாது? அந்நிய நுகத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன? இது குறித்து சிந்தித்து பிள்ளைகளிடம் பேசுவது நல்லது. ஏசாவை போல மன நோவு உண்டாக்கும் காரியங்கள் நடந்த பின் கவலைப்பட்டு பயனில்லை. பிள்ளைகள் காதலிக்க தொடங்கும் முன்பே ஞானத்தை புகுத்துங்கள்.
பெற்றோரின் கருத்தை புரிந்து கொண்ட பின் ஏசா அவர்களை திருப்தி செய்வதாக நினைத்து இஸ்மவேலின் குமாரத்தியை மணக்கிறான். கண் பார்வை இழந்த பின் கண்ணாடி போட்டு என்ன பயன்? யாக்கோபு பெற்றோரின் விருப்பத்தின்படி தன் உயிரை காத்து கொள்வதற்காகவும் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கிக் கொள்வதற்காகவும் மாமன் வீடு நோக்கி நெடும் பயணத்தை தொடங்குகிறான். பெயெர்செபாவை விட்டு ஆரானுக்கு போகிறான். வழியில் ஓரிடத்தில் ராத்தங்குகிறான். கல் தலையணை ஆகிறது. தூக்கம் வருகிறது. தூக்கத்தில் சொப்பனமும் வருகிறது. வானத்துக்கும் பூமிக்குமாய் ஓர் ஏணி நிற்கிறது. அது மிக பெரிய ஏணி. தூதர்கள் சிலர் ஏறுகிறார்கள், சிலர் இறங்குகிறார்கள். உச்சியில் உன்னதமான கர்த்தர் நிற்கிறார். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று கிறிஸ்துவின் மூலம் பூமியின் அனைத்து மனிதர்களும் ஆசீர்வதிக்கப்படுவர் என்பதை கர்த்தர் முன்னுரைக்கிறார். ராவில் இருள் வந்து மூடினாலும் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் கனவில் கர்த்தர் வருவார், ஆசீர்வதிப்பார். ராவில் இருள் வந்து மூடினாலும் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் கனவில் கர்த்தர் வருவார், ஆசீர்வதிப்பார். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவினீருள் வந்து மூடிட, தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில், தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கி உம்மை கிட்டி சேர்வேன். வாக்கடங்கா வல்லநாதா தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஜெபம். தேவனே, நான் போகும் இடமெல்லாம் என்னோடு வாரும், என்னோடு பேசும், என்னை ஆசிர்வதியும். ஆமேன்.